Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் கொலோசியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவன் அவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரம் ஏறினதாயும் இருப்பதாக. தேவனுடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படுவதாக. ஒரு விசுவாசி பரிசுத்த ஆவியினாலே நிறைக்கப்படுகிற பொழுது தேவன் முதலாவது அவனுடைய நாவை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிறார். அப்போஸ்தலர் ரெண்டு நாலிலே வாசிக்கிறோம், அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். வேதம் சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் பதினான்கு நாலிலே, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் என்று சொல்லி, இந்த தேவனுடைய கிருபை வரங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பேச்சு திறமையை அல்லது பேசும் இயல்பை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய வாழ்வை இந்த நாவானது ஆதிக்கம் செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நாவு நம்முடைய இருதயத்தின் மேல் ஆதிக்கம் சொல்லுகிறது செய்கிறது. எப்படி என்று சொன்னால், உள்ளத்தின் நிறைவு இருதயத்தின் நிறைவினால் அவன் அவன் வாய் பேசும் என்று சொல்லி லூக்கா ஆறு ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த வாயில பேசுகிற அந்த வார்த்தைகள் வந்து நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்துக்கும் அல்லது தாழ்வுக்கும் இல்லை புரட்டி போடுவதற்கும் ஏதுவான வார்த்தைகள். இந்த நாவுக்கு அந்த வல்லமை இருக்கிறது. The tongue has the power to increase or bring decrease. ஒருவேளை ஆசீர்வாதமாக இருக்கலாம், இல்லை அழிவாக கூட இருக்கலாம். இந்த நாவு அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அதனால தான் யாக்கோபு எழுதின பொழுது எழுதினார், நீங்கள் நாக்கு அடக்கலைன்னா ரொம்ப பாடுகள் என்று சொல்லி ஒன்று இருபத்தி ஆறில் அவர் எழுதுகிற பொழுது, உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தியுள்ளவன் என்று எண்ணினால் தேவ பக்தி வீணாயிருக்குமே.
அனாவசியமா பேசுறது, நெகட்டிவான வார்த்தைகளை பேசுறது, அவிவிசுவாச வார்த்தைகளை பேசுகிறது, பயம் நிறைந்த வார்த்தைகளை பேசுகிறது. இப்ப சொல்றாரு, உங்க நாக்கை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். சங்கீதக்காரன் அதுக்கு தான் அந்த அந்த மேன்மை, அந்த நாவினுடைய அந்த மேன்மையையும் தன்மையையும் உணர்ந்தவராய் அவர் சொன்னார், என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் என் வாயின் வார்த்தைகளும் என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. சங்கீதம் பத்தொன்பது நாலிலே நாம் அவ்விதமாய் வாசிக்கிறோம். இந்த காதும் நாவும் கனெக்ஷன்ல இருக்கிறது தெரியுமா? கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார், கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நீங்க என்ன சொல்றீங்க? உங்க மேல என்ன சொல்லுகிறீர்கள்? உங்களை பற்றி நீங்க என்ன சொல்லுகிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கை குறித்து என்ன சொல்லுகிறீர்கள்? உங்களுடைய பிள்ளைகளை குறித்து என்ன சொல்லுகிறீர்கள்? வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். என்ன பேசுறீங்க உங்களை பத்தி, உங்க வாழ்க்கை பத்தி, குடும்பத்தை பத்தி, தேவன் கொடுத்திருக்கிற கிருபைகளை பற்றி, ஆசீர்வாதம் என்ன பேசுகிறீர்கள்? ரொம்ப முக்கியமானது. ஹல்லேலூயா. இந்த நாவு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நாவு சுத்திகரிக்கப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆறாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனங்களை வாசிக்கிற பொழுது, நாவு சுத்திகரிக்கப்பட்ட பொழுது தானே அவனால் தேவனுடைய வார்த்தையை கேட்க முடிந்தது. இன்றைக்கு நமக்கு அந்த சுத்திகரிப்பு வேண்டும். You need your tongue to be sanctified for God's sake. Hallelujah. ஏன் சொன்னா, இந்த நாக்கில் தான் மரணமும் ஜீவன் அந்த பேசுறதுல தான் இருக்கிறது. நீங்க ஜீவனை பேசுறீங்களா, இல்லை உங்க மேல நீங்க அழிவை சொல்லுகிறீர்களா? What you speak every day. நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க நாக்கு என்ன சாதாரணமானது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படி அல்ல. யாக்கோபு எச்சரிக்கிறதை வாசித்து பாருங்கள். என்ன அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீ தேவனுடைய சத்தத்தை கேட்க கூடாத ஒரு நிலைமையில இருப்பாய் என்று சொன்னால், எனக்கு அன்பான பிள்ளையே, உன் நாவு சுத்திகரிப்பு தேவையாயிருக்கிறது. அது மிகவும் மிகவும் அவசியம். எபேசியர் நாலு இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம். தகுதியற்ற வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் ஒன்று உங்களுடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Control your tongue. Think what you speak. முன்னாடியே யோசிங்க, என்ன பேச போறீங்க? தவறா பேச போறோமா? அவிவிசுவாச வார்த்தை பேச போறோமா? தேவனுக்கு ஏற்புடையதல்ல வார்த்தைகளை பேச போறீங்களா? கஷ்டம், வலி, வேதனை இல்லை, தேவனுக்கு விருப்பம் இல்லாது. ஏசப்பா சொன்னார், ஜீவனை பேசு, ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில பேசு, சுகத்தை பேசு, பலத்தை பேசு, ரட்சிப்பை பேசு, பரிசுத்தத்தை பேசு. அல்லேலூயா. கர்த்தர் என் தேவன் என்று பேசு. இயேசு ராஜா என் ரட்சகர், என்னோடு கூட இருக்கிறார், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், எனக்குள்ள அவர் வாசமா இருக்கிறார், அதை பேசு. அல்லேலூயா. பலத்தை பேசு, தேவனுடைய பலத்தை பேசுங்க. இயேசு என்னை சுற்றிலும் இருக்கிறார், அக்கினி மதிலாய் இருக்கிறார், அதை பேசுங்க. பலத்தை பேசுங்க, கிருபைகளை பேசுங்கள். தவறுதலா எப்பொழுதும் நெகட்டிவா பேசவே பேசக்கூடாது, பெரிய பாவம். யாக்கோபு சொல்லுகிறான், நான் அறியாமையிலே என்னென்னவோ பேசிட்டேனே, பேசக்கூடாது. உடைய நாவை சுத்திகரிப்புக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆசீர்வாதம், சுகம், ஐஸ்வர்யம், விடுதலை, கனம், மகிமை எல்லாம் அந்த நாவின் பேச்சில் அடங்கி இருக்கிறது. ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்தமான பிதாவை, ஏசாயா தீர்க்கதரிசியுடைய நாவுகளை அக்கினி குரட்டாலை தொட்டு நீர் சுத்தமாக்கினீர், எமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் எங்களுடைய நாவுகளையும் எங்களுடைய இருதயத்தையும் எங்களுடைய ஆத்துமாவை தொட்டு நீர் சுத்தமாக்குவீராக. சுத்திகரிக்கப்பட்ட ஒரு நாவு வேண்டும். ஜீவனையும் ரட்சிப்பின் வசனங்களையும் சுவிசேஷ காரியங்களை பேசுகிற இந்த நாவா இது மாற வேண்டும் ஐயா. இயேசுவின் விலையேறப்பெற்ற ரத்தத்தை பற்றி சொல்லுகிற நாவா இது மாற வேண்டும். அந்த தழும்புகளை யோசித்து பேசுகிற அந்த நாவா இது மாற வேண்டும். அல்லேலூயா. நீர் இரக்கம் செய்வீராக ராஜா. பரிசுத்த ஆவியானுடைய அக்கினினால் எங்களுடைய நாவுகளை தொடுவீராக. இந்த கால வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுக்கு பேச சொல்லித்தாரும். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம்ப்பா. எங்களுடைய ஆண்டவரே உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் உம்முடைய சுகம், உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய நீதியினால் எங்களை போர்த்துவீராக. Cleanse us, Lord. Sanctify us, Lord, with your blood, with your fire of anointing. இந்த அக்கினி அபிஷேகத்தினால் எங்களை சுத்திகரியும். நீர் அப்படி செய்கிறீர். நாங்கள் ஜீவனை பேசுபவர்களாய் மாறுகிறோம். அதற்காய் நன்றி. கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.